வணக்கம் ஆராதனா.
வணக்கம் அண்ணா.
ஆராதனா நிறைய சுற்றுகள் நாம் நடத்தினோம். எந்த சுற்றுலையுமே ஆராதனா இப்படி பேசியிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற உணர்வை பார்வையாளர்களுக்கு கொடுத்ததே கிடையாது. எல்லா சுற்றுலையுமே சிறப்பாக பேசக்கூடிய ஒரு போட்டியாளர். அதுவும் அப்படியே அமைதியாக இருப்பாங்க, பொம்மை மாதிரி அப்படி வந்து நிற்பாங்க. நான் பேசுகிற போது நம்மை பிரபஞ்சத்தை தாண்டிய ஒரு பெருவெளிக்கே கூட்டி போயிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பேசக்கூடிய போட்டியாளர். சின்ன சின்ன மதிப்பீடுகள் மதிப்பெண்களின் அடிப்படையில் கடந்த சுற்றுல தான் நம்முடைய நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினார். ஆனால் மீண்டும் என்னால் வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த சுற்றுக்கு வந்திருக்கிற ஆராதனாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க. மறுவாய்ப்பு, நடுவர்கள் சொன்ன மாதிரி இது பெருவாய்ப்பு. இந்த பெருவாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி அரையிறுதி சுற்றுக்குள் வர ஒரு உற்சாகமான கைத்தட்டலால் நாங்கள் வாழ்த்துகிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட்ட இந்த பேச்சுத்துறையில் நான் இதை பற்றி தான் பேச வந்துள்ளேன். பல போராட்டங்கள் செய்தவர்கள் பேச்சாளர்கள், பேச்சாளர்கள் போராளிகளாகவும் போராளிகள் பேச்சாளர்களாகவும் திகழ்கின்றனர். தமிழ் மேடை பேச்சை உருவாக்கியவர் திருவி கல்யாண சுந்தரனார். அவர் தமிழ் மேடை பேச்சின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். 18ஆம் நூற்றாண்டுடைய ஒரு பெரிய எழுத்தாளர் அடிசன். அவர் ஒரு மேடையில் பேச போகிறார். அவர் மேடைக்கு சென்றதும் முதலில் சொல்கிறார், I conceive, I conceive, I conceive என்று 3 முறை சொல்லிவிட்டு சென்று அமர்ந்து விடுகிறார். இதை பார்த்தவர் நண்பர் நகைச்சுவையாக சொல்கிறார், அவர் 3 முறை கருவுற்றாராம், ஆனால் குழந்தை தான் பிறக்கவில்லை என்று. ஆனால் இதை கேட்கும் பொழுது பலருக்கும் நகைச்சுவையாக இருக்கும். ஆனால் இது அவருக்கு மிகப்பெரிய வேதனையை தந்தது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? பயிற்சியும் முயற்சியும் இல்லாமல் மேடையில் பேச முடியாது என்று. 100 பேரில் ஒருவரால் தான் பெரிய சபையில் அமரும் வாய்ப்பு கிடைக்கும். 1000 பேரில் ஒருவரால் தான் கலைஞராக முடியும். 10,000 பேரில் ஒருவரால் தான் பேச்சாளராக முடியும் என்று நான் சொல்லவில்லை, நாம் அவ்வை பிராட்டி சொல்கிறார். ஆர்த்த சபை 101, 1001ஆம் புலவன் வார்த்தை 10,000-ல் 1 என்று அழகாக சொல்கிறார். ஹீமாதாஸ் என்னும் ஒரு தடகள வீராங்கனை இருக்கிறார். அவரை பற்றி நம்ம பெரும்பாலானவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் ஒலிம்பிக்கில் ஒரு தடகள போட்டியில் கலந்து கொள்கிறார். அந்த போட்டியில் அவர் 5வதாக ஓடிக்கொண்டிருக்கிறார். 6வதாக ஓடிக்கொண்டிருந்த வீராங்கனை 5வது இடத்திற்கு வந்ததால் ஹீமாதாஸ் 6வது இடத்திற்கு சென்று விட்டார். அதனால் தன் தன்னம்பிக்கை இழந்த ஹீமாதாஸின் காதுகளில் ஒரு சத்தம் கேட்கிறது. ஹீமாதாஸ், உன்னால் முடியும், ஓடு ஓடு என்று. அந்த சத்தத்தால் ஹீமாதாஸின் கால்கள் இன்னும் வேகம் எடுத்து 6வது இடத்திலிருந்து 2வது இடத்திற்கு செல்கிறார். ஹீமாதாஸும் முதலில் ஓடிய வீராங்கனையும் இறுதி போட்டியில் ஓடுகிறார்கள். அதில் அறிவிப்பாளர் சொல்கிறார், ஹீமாதாஸ் வரலாறு படைக்கப் போகிறார் என்று, இந்திய தேசத்திற்கு தங்கப்பதக்கத்தை வென்று தரப்போகிறார் என்று. இதை கேட்ட பொழுதுதான் ஹீமாதாஸுக்கு நினைவுக்கு வருகிறது, நம் தேசம் இன்னும் தங்கப்பதக்கம் வெல்லவில்லை என்று. அதனால் அவர்கள் காலு இன்னும் வேகமாக ஓடி முதல் பரிசை அவர் பெற்று இந்திய தேசத்திற்கு தங்கப்பதக்கத்தை வென்று கொடுத்தார். நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? தன்னம்பிக்கை இழந்த ஹீமாதாஸ் யாரே என்று தெரியாத ஒரு நபர் சொன்ன சொல்லால் அவர் தொடர்ந்து ஓடினார். சொல் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? தோற்று போனவர்களுக்கு வெற்றியை தரும் சொல்லாக இருக்க வேண்டும். ஒன்றை இழந்தவர்களுக்கு அதை ஈடுகட்டும் சொல்லாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்த பல பேச்சாளர்கள் முதல் முதலில் பேசும் பொழுது திக்கினார்கள், தடுமாறினார்கள். ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து பயிற்சி செய்ததால் இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு உயரத்திற்கு சென்றார்கள். இப்பொழுது நானும் இங்கு சிறிதளவில் ஒரு பேச்சாளராக இருப்பதற்கு காரணம் நான் செய்த பயிற்சி, முயற்சி, எனக்கு கிடைத்த ஊக்குவிப்பு வார்த்தைகள் தான். நண்பர்களே, நீங்களும் ஒரு பேச்சாளராக வேண்டுமா? தொடர்ந்து பயிற்சியும் முயற்சியும் செய்யுங்கள். உங்கள் பயிற்சியும் முயற்சியும் இந்த உலகே உங்களை திரும்பி பார்க்கும் அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆராதனா வழக்கம் போல மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றி அண்ணா.
ரொம்ப அழகாக பேசுனீங்க. ஆராதனா வந்து எல்லா சுற்றுலையுமே சிறப்பாக பேசுவாங்க. இந்த மறுவாய்ப்பு சுற்றுலையும் ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. அதுவும் நிறைய ஊக்கமளிக்கிற வார்த்தைகள் ஆராதனா கிட்ட இருந்து வந்தது. ஆராதனாவின் பேச்சுக்கு நடுவர்கள் என்ன ஊக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் பசுமை கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய பேச்சில் வந்து அவ்வளவு நேர்மறையான சிந்தனைகள் வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் அந்த வைப்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதிர்வு வந்து கசிந்து கொண்டே இருந்தது. அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கியதற்காகவே முதற்கண் என்னுடைய பாராட்டுக்களை உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
நீ சொன்னது போல ஒரு சொல் வந்து வெறும் ஒரு சப்தம் அல்ல, அது வந்து ஒரு மனிதனை சகாப்தம் ஆக்க வல்லது ஒரு சொல் என்பது. அதனால ஒரு சொல்லுக்கு அப்பேற்பட்ட சக்தி உண்டு. அதை பற்றி நீ சொன்ன விதம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஹீமாதாஸ் பற்றி நீ சொன்னது எனக்கு என்ன ஒரு அபிப்பிராயம் என்ன, இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். இன்னும் கொஞ்சம் நீ பேசியிருக்கலாமே, ஏன் அதுக்குள்ளே நீ முடிச்ச பாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நான் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டே இருந்தேன். இன்னும் பேசியிருந்தால் இன்னும் கனம் கூடியிருக்கும் என்பது என்னுடைய கருத்து. மற்றபடி உன்னுடைய உடல் மொழியாகட்டும், எப்போதுமே அந்த ஆரவாரம் ஏதும் இல்லாமல் அழகாக நீ வந்து பேசிட்டு போகிறது, அது இன்றும் தொடர்ந்தது. அதை ஒருபோதும் நீ விட்டுவிடவே கூடாது. இந்த இரண்டு கருத்துக்கள் தவிர ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் உச்சரிப்பு லேசாக சறுக்கியது. மற்றபடி நல்ல ஒரு உள்ளடக்கம். இன்னும் கூடுதலாக பேசியிருக்கலாமோ என்பதுதான். மற்றபடி சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. அன்பிற்கினிய அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள்.
ஆராதனா வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
பேசி முடித்த உடனே உனக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டனோ அதையே நீ பேச்சில் சொல்லிட்டேன்.
நன்றி ஐயா.
இமாதாஸ் ஓடு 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 என்கிற வாசகத்தை தாண்டி ஆராதனா ஓடு ஓடு என்ற வாசகம் உன் காதில் ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த சொல் அப்படிங்கிற விஷயம் பெரிய விஷயம். பாரதி சார் சொன்ன மாதிரி இந்த சொல் என்கிற தலைப்பிலே இன்னும் சொல்லுவதற்கான விஷயங்கள் பல இருக்கிறது. ஒருவேளை நேரம் கருதியோ அல்லது பதட்டம் கருதியோ ரொம்ப குறைவாக முடிச்சிட்ட மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் வெறும் உடல் அசைவுகளால், உறுப்புகள் அசைவதால் வருகிற சப்தம் மட்டும் சொல் அல்ல, அதில் ஒரு உணர்ச்சி கலக்கிற பொழுது தான் அந்த சொல் உயிர் பெறுகிறது இல்லையா? இப்போ ராகவேந்திர சார் என்கிட்ட ஒரு பேனா கொடுக்குறாருன்னு வச்சுங்க. நான் அவர்கிட்ட பேனா கொடுங்க, அவர் வந்து அது ஃபாரின் பேனா சார், ரொம்ப முக்கியம், பத்திரமா பார்த்துங்க, ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னால் கிவ் இம்பார்ட்டன்ஸ்னு அர்த்தம். ரொம்ப முக்கியம் அப்படின்னா கிவ் இம்பார்ட்டன்ஸ், ரொம்ப முக்கியம் அப்படின்னா நோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ரெண்டும் ஒரே சொல். ரொம்ப முக்கியங்கிறத சொல் ஒன்று தான். ரொம்ப முக்கியம்னும் போது கிவ் இம்பார்ட்டன்ஸ், ரொம்ப முக்கியம்னா நோ இம்பார்ட்டன்ஸ்னு அர்த்தம். அந்த உணர்ச்சியை தான் சொல் கடத்துகிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இருந்தால் இந்த பேச்சு முழுமையடைஞ்சிருக்கும். ஆனால் உன்னை அறியாமல் அது முழுமையடைஞ்சிருச்சு. உன்னுடைய உணர்ச்சிகளையெல்லாம் உன் சொல் எங்களுக்கு கடத்தி விட்டது. அதுவே போதும். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் ரொம்ப அழகாக நேர்மறையாக பேசியிருக்கிற ஆராதனாவுக்கு ஊக்கமளிக்கிற வார்த்தைகளையே மதிப்புரைகளாக வழங்கியிருக்கிறாங்க. நல்ல பாராட்டுரை கிடச்சிருக்கு, நல்ல கைத்தட்டல்கள் கிடச்சிருக்கு. அப்புறம் என்ன, நிறைவு வரைக்கும் காத்துருங்க. முடிவை நிறைவில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.